புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு, பதினாறு தொடக்கம் பதினெட்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடம் இருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாயிருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
சிந்தனை. இன்று பலர் நாங்கள் நோன்பிருப்பதை கைவிட்டு விட்டோம். நோன்பு ஆன்மாவுக்கு இறை அருளை பெற்றுத் தருகின்ற ஒரு சக்தி மிக்க தவ பயிற்சியாகும். சில உணவுகள், பானங்கள் போன்றவற்றில் இருந்து தன்னை மறுப்பதும், எளிமையான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்பதும், உணவின் அளவை குறைத்து உண்பதும் ஆன்மாவுக்கு வலிமை அளிக்கின்ற ஆன்மீக நலன்களை பெற்றுத்தருகின்ற செயல்களாகும். பொதுவாக நாம் உடலின் திருப்திக்காகவே வாழ்கின்றோம், உடலின் திருப்திக்காகவே உண்ணுகின்றோம். இவ்வாறு வாழ்வது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. அதாவது தூய வாழ்வுக்கான எமது ஆன்மீக விருப்பத்தை புறக்கணிக்க தூண்டுகிறது. அவ்வப்போது புலன்களால் உண்டாகும் இன்பத்தை நாம் விலக்கி வாழ்வதன் மூலம் கடவுள் தருகின்ற நீடித்த மகிழ்ச்சியை நாம் தேடுவதில் ஆர்வம் கொள்வோம். எனவே நோன்பு பற்றி கூறுகின்ற இந்த நற்செய்தி நாம் சீரான நோன்பை கடைபிடிக்க வேண்டுமென்றும் நோன்பின் வெவ்வேறு வடிவங்களை நாம் கடைபிடிக்க வேண்டுமென்றும் எதிர்பார்க்கின்றது. நீங்கள் நோன்பு அனுசரிக்கிறீர்களா? சீராக வெவ்வேறு வடிவ நோன்பு முறைகளை கடைபிடிக்கின்றீர்களா? அன்றாட செபம், திருவிவிலிய வாசிப்பு, புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்ளல், அன்றாட திருப்பலி மற்றும் அருளடையாளங்களில் பங்கு கொள்ளுதல் போன்றன எம்மை கடவுளுக்கு கிட்ட அழைத்துச் செல்கின்ற, எம்மை தூயவர்களாக ஆக்குகின்றவை செயல்களாகும். நோன்பும் தன்னல மறுப்பும் அவசியமானவை. இவை தூய வாழ்வை பற்றி கொண்டு ஆன்மீக வளர்ச்சி அடைய அவசியமாகின்றன. இயேசு நோன்பிருந்து தன்னல மறுப்புடன் வாழ்ந்து உள்ளார்ந்த ஆசீரை பெற்றுக்கொள்ள அழைக்கின்றார். நோன்பிருந்து மற்றவர்களின் பாராட்டை பெற்றுக்கொள்ளும் போது நோன்பினூடாக கிடைக்கும் ஆன்மீக நலன்களை இழந்து விடுவோம் என்று இயேசு குறிப்பிடுகின்றார். மேலும் நாங்கள் நோய் நொடிகளால், உடல் நோவுகளால், வசதியற்ற தன்மைகளால் துன்புறும் போதும் அதற்கான மருத்துவ உதவியை நிச்சயம் நாம் நாட வேண்டும். ஆயினும் இந்த உடல் நோவுகளை நாம் அமைதியாக ஏற்றுக்கொள்வதும் நோன்பின் இன்னொரு வடிவமேயாகும். இவை எமது ஆன்மீக வளர்ச்சியில் காத்திரமான பங்களிப்பை ஆற்றுகின்றது.
எமது ஆன்மீக வளர்ச்சிக்காக இத்தகைய உடல் நோவுகள் எமக்கு அருளப்பட்ட சந்தர்ப்பங்களாக நாம் கொள்ள வேண்டும். எனவே அவற்றை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்று இறைவனுக்கு பலியாக ஒப்பு கொடுக்கின்ற போது அது நமக்கே அருள் வளங்களை பெற்றுத்தரும். நாம் நோன்பிருக்கும் முறைகளை இன்று சிந்திப்போம். அன்றாடம் நாம் அனுபவிக்கும் துன்பங்களை கடவுளுக்கு அமைதியான காணிக்கையாக ஒப்பு கொடுக்க முடிகின்றதா? சீரான நோன்பு முறையை கடைபிடிக்க எம்மால் முடிகின்றதா? செபம். ஆண்டவரே, உமது நிறைவான கல்வாரி பலியை அன்றாடம் தியானித்து அதை அனுசரித்து வாழ அருள்தாரும். ஆமென்.